Hi friends, welcome back to our channel Days with Rajaharijith. இன்றைக்கி நாங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம். அங்கே ஆராத்தி எடுத்திருக்காங்க. அதோட திங்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சு தர போகிறேன். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த திங்ஸ் எல்லாமே. ரொம்ப பிடிச்சிருந்தது. எது எடுக்கணும் கூட எனக்கே தெரில. ஆரத்திக்கு உள்ள திங்ஸ் எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இதான் பிடிச்சிருந்தது, அதனால நான் அதை எடுத்துக்கிட்டேன். இந்த கணேசர் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கு பின்னாடி டால் இருக்கு பாருங்க, அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் அம்மா அந்த ரெட் கலர் ரோஸு சொல்லது தான் எடுத்தாங்க.
இங்க இங்க பாரு, மாமா பாருங்க, வாங்க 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 பாரு. இங்க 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 பாருங்க. பாப்பா இங்க பாரு. பாப்பா அப்பா பாப்பா பாப்பா அப்பா அப்பா பாரு.